கிளிநொச்சி பழைய முரசுமோட்டையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தர் செல்லையா அவர்கள் 1-6-2024 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தர் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான முருகர் பொன்னாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவகாமி அவர்களின் அன்பு கணவரும், தயாநிதி, காலம் சென்ற தயாதீசன், தயாசீலன், தயாபரன், தயாகரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சந்திரகுமார், தவராகினி, மைதிலி, இதய சதீசா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான சிதம்பரநாதன், வீரசிங்கம், சிவக்கொழுந்து, ஞானசேகரம், கந்தசாமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தங்கம்மா, பரமேஸ்வரி, யோகம்மா, சரசு, ஞானேஸ்வரி, விஜயலட்சுமி, யசோகுமார், உதயகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நிஷாந்த், நிலானி, நிதுஷா, சனோஜா, சபீனா, யஸ்மிகா, தீபிகா, கஜலக்ஷன், தருணிகா, அக்ஷிகா, அக்ஷயன், செந்தில்நாதன், மிதினுசன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், துவிக்ஷா அவர்களின் பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.